நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மங்களகரமாக வாசலில் தோரணைகளும் வாழை மரங்களும் கட்டப்பட்டிருந்தது. இதோடு வண்ண வண்ண அலங்காரத்துடன் மேளங்கள் முழங்க நாதஸ்வரம் இசை முழுவதும் ஒலித்துக் கொண்டிருந்தது. அந்த அழகிய திருமண மண்டபத்தில் அங்குமெங்கும் குழந்தைகள் சந்தோஷமாக சுற்றி விளையாடிக் கொண்டிருந்தார்கள். இதோடு இளைஞர்கள் தங்கள் மனதுக்கு பிடித்த பெண்களை பார்த்து காதல் வசனம் அடித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது விருந்தினர்களை சிரித்த முகத்துடன் வரவேற்றுக் கொண்டிருந்தார் மணப்பெண்ணின் தந்தையான குமரேசன் மற்றும் கமலா தம்பதியர். அழகிய திருமண பட்டை விருப்பமே இல்லாமல் உடுத்திக் கொண்டு ஒப்பனைகளை போட்டுக்கொள்ள மனம் இல்லாமல் தன் திருமணத்திற்கு தயாராகிறாள் காயத்ரி. காயத்ரி வயது இருபத்து நான்கு. எம்பிஏ படித்துவிட்டு ஒரு பிரபல கம்பெனியில் நல்ல வேலை செய்து வருகிறாள். மாநிறம்தான், ஆனால் அடர்த்தியான நீண்ட கருங்கூந்தல், கூர்மையான மூக்கு, அழகான கருவிழிகள், நேர்த்தியான உடலமைப்பு, யாரையும் புண்படுத்தும்படி பேசாத அப்படி ஒரு குணம். ஆதலால் தான் விருப்பமே இல்லாமல் அப்பா அம்மா சொன்ன ஒரே வார்த்தைக்காக இந்த திருமணத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறாள். ஏன்? என்ன காரணம்? ஒரு சின்ன பிளாஷ்பேக். வேற என்ன? லவ்ஸ் தான். ஆம், காயத்ரி மற்றும் அருண் இருவரும் ஐந்து வருடங்களுக்கு மேலாக காதலித்தார்கள். அருண் கம்பீரமான தோற்றத்துடன் அழகாய் இருப்பான். நன்கு படித்து நல்ல வேலையில் இருக்கிறான். பலமுறை காதல் திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தினான். ஆனால் காயத்ரியோ எனக்கு இப்படி ஒரு கல்யாணம் வேண்டாம் அருண், பெரியவங்களோட ஆசிர்வாதத்தோட தான் நமக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று சொல்லுவாள். அருண் காயத்ரியின் குடும்பத்தை விட வசதியானவன்தான். இருந்தாலும் அவர்களின் காதலுக்கு தடையாக இருந்தது. இது மட்டுமே ஜாதிதான். காயத்ரி எவ்வளவோ சொல்லி பார்த்தாள். அருண், இன்னும் கொஞ்ச நாள் போர்டா, வீட்ல கல்யாண பேச்சு எடுத்தா நான் நம்மள பத்தி அப்பா கிட்ட சொல்றேன்டா, அதுக்கப்புறம் நீ உன் குடும்பத்தோட வந்து பேசுடா, கண்டிப்பா நல்லதுதான் நடக்கும், புரிஞ்சிக்கோ ப்ளீஸ். இதெல்லாம் வேலைக்காகுது காயு. சரி, நீ வீட்டை விட்டு கூட வரவேணாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ மட்டும் கூப்பிட்டு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம். அப்புறமா உன் வீட்ல கல்யாண பேச்சு வரும்போது நானே வந்து பேசுறேன். என்ன சொல்ற? முடியாது அருண், எங்க வீட்ல ஆம்பளை பசங்கன்னு யாரும் இல்ல, நானும் என் தங்கச்சி மட்டும்தான். ஊர்க்காரங்க சொந்த பந்தம் கூட பொண்ணுங்களை இப்படி வளர்த்தா என்னைக்காவது ஒரு நாள் குடும்பமானத்தையே கெடுத்துருவாளுங்க, ஒழுங்கா எவன்கிட்டயாவது ஒப்படைக்கிற வழிய பாருன்னு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதையெல்லாம் தாண்டி எங்க அப்பா எங்களுக்கு அவ்ளோ ஃப்ரீடம் கொடுத்து வளர்த்திருக்காரு, அதை என்னால கெடுக்க முடியாது அருண்.
அதே சமயம் நீயும் ரொம்ப நல்லவன்டா. உன்னை எனக்கு பிடிச்சதுக்கே காரணமே நீ பேசுறது, பழகுறது, உன்னோட கண்ணியம் இதெல்லாம் பார்க்கும்போது எங்க அப்பா கூட எவ்ளோ கம்ஃபர்டபுளா இருப்பேனோ அப்படி இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இதனால உன் மேல காதலையும் வர வச்சுது. இதோட எனக்கு ஒரு தங்கச்சியும் இருக்கா. அவளோட வாழ்க்கையும் பாதிக்கும் என்று தன் தரப்பு நியாயத்தை அழுது கொண்டே சொல்லி முடித்தாள். சட்டென்று அவனோ, அப்பா கஷ்டப்படுவாரு, அப்பா பேச்சை மீற மாட்டேன்னு சொல்றவளுங்க எல்லாம் எது கூட இந்த காதல் கருமத்தை பண்ணி தொலைக்கிறீங்க? அருண் என்ன பேசுற நீ? ஹேய் என்னடி, உன்னை கல்யாணம் பண்ணிக்க தானே கூப்பிட்டேன், படுக்கவா கூப்பிட்டேன்? மத்தவங்க மாதிரி நானும் எல்லா வேலையும் முடிச்சிட்டு உன்னை ஏமாத்திட்டு போய் இருக்கணும். அப்போ தெரிஞ்சிருக்கும் யாரு பின்னாடி யார் சுத்திக்கிட்டு திரிஞ்சிருப்பாங்கன்னு என்று சொல்லி முடிப்பதற்குள் பலார் என்று கன்னத்தில் அறைந்தாள். என்னடா ஓவரா பேசிட்டே போற? எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. லவ் அக்செப்ட் பண்ண எவ்ளோ நாள் வேணாலும் காத்திருப்பீங்க. ஆனால் லவ் பண்ணி தொலைச்சதுக்கு அப்புறம் எங்களோட நிலைமைய புரிஞ்சிக்காம உங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே போவீங்க. எப்போ இந்த மாதிரி என்கிட்ட உனக்கு பேச தோணுச்சோ அப்போவே எல்லாம் முடிஞ்சிடுச்சுடா. அஞ்சு வருஷம் லவ் அஞ்சு நிமிஷத்துல சிதைச்சிட்டியேடா. போதும், இனி உன் வாழ்க்கைய நீ எப்படி வேணாலும் அமைச்சுக்கோ. என் கண்ணு முன்னாடி மட்டும் வந்து நின்னுடாத என அழுது கொண்டே சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்தவள்தான். மீண்டும் அவனை சந்திக்கவே இல்லை. இதற்கிடையில் காயத்ரியின் அப்பாவிற்கும் டிரான்ஸ்பர் கிடைத்ததால் அவரும் குடும்பத்தோடு வெளியூர் செல்லும் நிலைமையும் வந்தது. மூன்று வருடங்கள் எப்படி சென்றதே என்று தெரியவில்லை. அப்போதுதான் குமரசேனின் நெருங்கிய தோழன் சீனிவாசன் அவர்களின் நட்பு உறவாக மாற வேண்டும் என்று இருவரும் ஆசைப்பட்டதால் இப்பொழுது அவனின் மகனான ஆகாஷிற்கு காயத்ரியை திருமணம் செய்து வைப்பதாக இருவரின் குடும்பத்தினரும் பேசி முடிவெடுத்தனர். இவையனைத்தும் ஒரு நிமிடம் கண்முன் தோன்றவே அதை நினைத்து பார்த்து கண்ணீர் விட்டாள். பிறகு மணவறைக்கு செல்ல தயாரிகினாள். பட்டுவேட்டி சட்டையில் கம்பீரமான தோற்றத்துடன் அமர்ந்திருந்தான் ஆகாஷ். ஆகாஷ் வயது இருபத்தி எட்டு, தமிழ்நாட்டுக்கே உரிய நிறத்தில் கட்டுக்கோப்பான உடலமைப்பு கொண்டவன். யாரிடமும் வலிய போய் பேச மாட்டான். நேர்மையான குணத்தை கொண்டவன். சிறு வயதிலிருந்தே காயத்ரி என்றால் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் காயத்ரியை ஒருதலையாக காதலித்தான். ஆனால் ஒரு முறை கூட தன்னோட காதலை அவளிடம் அவன் வெளிப்படுத்தியதில்லை. தான் உருகி உருகி ஒருதலையாக காதலித்த தேவதையை திருமணம் செய்ய போவதால் ஆகாஷிக்கு சொல்லவா வேணும், அவ்வளவு சந்தோஷம். ஆனால் காயத்ரியோ கடமைக்காக சிரித்துவிட்டு மணவரையில் வந்து அமர்ந்தாள்.
ஐயர் மந்திரத்தை சொல்லி அனைவரும் அர்ச்சதை தூவ மணமகன் மணமகளுக்கு தாலியை கட்டினான். எல்லாம் சட்டென நடந்தேறி முடிந்தன. எட்டு வருடங்களும் சென்றது. ஒரு நாள் பிரபல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நடந்த இண்டஸ்ட்ரியல் கெமிஸ்ட்ரி செமினார். அந்த பிரேக்கின் போது நான் அவனை சந்திப்பேன் என்று கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. ஆனால் விதி வியப்பானது. எட்டு வருடங்களுக்கு பிறகு இருவரும் சந்திக்கிறோம். இந்த எட்டு வருடங்கள் எங்கள் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியமைத்திருந்தது. முதலில் அவனை பார்த்ததும் என் கண்கள் விரிந்தன. ஒரு சின்ன ஸ்மைல் பண்ண நினைத்தேன். ஆனால் உடனேயே என்னை அடக்கிக் கொண்டேன். இனிமேல நீ யாரோ நான் யாரோ என்று தானே இருந்தோம். என் கண்ணு முன்னாடி மட்டும் இனி வரவே வராதுன்னு சொல்லிட்டு இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு எதுக்கு பார்க்கணும்? சட்டென்று திரும்பிக் கொண்ட நான் காஃபி சர்வ் செய்து கொண்டிருந்த கவுண்டர் அருகில் சென்றேன். அந்த கவுண்டரில் இருந்த பர்சன் என்னை நோக்கி நகர்த்திய கோப்பையை எடுத்துக்கொண்டு அங்கு போடப்பட்டிருந்த சேர்களில் ஒன்றில் உட்கார்ந்தேன். பதினைந்து நிமிஷ பிரேக் என்பதால் மெதுவாக காஃபியை ஒரு சிப் உறிஞ்சினேன். மீண்டும் சில நினைவுகளாக என் கண்முன் தோன்றியது. எங்களுடைய முதல் சந்திப்பே இந்த காபியில தான் தொடங்குச்சு. நான் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும்போது கேன்டீனில் எங்க ஃப்ரெண்ட்ஸோட போயிருந்தேன். அப்போ ஒரு கையில் பஜ்ஜியும் இன்னொரு கையில காஃபி ரொம்ப சூடா இருந்ததுனால சூடு தாங்காம கீழே போட்டுட்டேன். உடனே என் ஃப்ரெண்ட், ஐயோ போச்சுடி, என்னடி காஃபி தானே கொட்டுச்சி, திரும்பவும் வாங்கிக்கலாம் விடு என்று நான் சொன்னேன். போடிங் இவளே, ஏ காயு அந்த பக்கம் திரும்பாத, ஏண்டி சீனியர் அண்ணா மேல பட்டுடுச்சி, எல்லாரும் முன்னாடியும் திட்ட போறாங்க, போச் போ. அப்போதுதான் பக்கத்தில் இருந்த ஒருவரின் மேல் கோஃபி முழுக்க சிதறி இருந்ததை பார்த்தேன். அவனோட நண்பர்களில் ஒருவன் ஏ அறிவிருக்கா இல்லையா, கண்ணு தெரியல என்று கோபமாக கேட்க உடனே நானும் முறைத்து பார்த்தேன். பிறகு டேய் சும்மா இருங்கடா. உடனே நான் அங்கிருந்து வேகமாக தப்பித்து செல்ல பார்த்தேன். ஓய் நில்லு, என்ன நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க? சாரி, காஃபி சூடா இருந்துச்சு, அதான் கை தவறி கீழே போட்டுட்டேன், அது முழுக்க உங்க மேல பட்டுருச்சு, சாரி, வேணும்னே பண்ணல, நான் அதெல்லாம் கேட்கல, வாட்டர் பாட்டில வச்சிருக்கியா? ம் என்று முனகி விட்டு அவனிடம் வாட்டர் பாட்டிலை கொடுத்தேன். பிறகு சிறிது நேரம் கழித்து வாட்டர் பாட்டிலை திருப்பி கொடுத்துவிட்டு, hi I am Arun, what's your name என்று சிநேகமாக அவன் கேட்க என்னையே அறியாமல் காயத்ரி என்று சொன்னேன். குட் நேம் என்று என்னை பார்த்து சிரித்துவிட்டு சென்றான். அன்னையிலிருந்து தொடங்கியது எங்களோட காதல் கதை. அப்போது திடீரென, என்ன காயத்ரி, என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி வந்து உட்கார்ந்துட்டே, நல்லா இருக்கியா? அப்பா அம்மா சௌக்கியமா? கல்யாணமாகி இருக்கும் இல்ல? ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க? எத்தனை குழந்தைகள்? அருண் மாறவே இல்லை. இத்தனை வருஷங்கள் அவனின் பேச்சும் மாறவில்லை. ஒரே மூச்சில் பல கேள்விகள் கேட்கும் பழக்கமும் மாறவில்லை. என்ன சொல்வது என்று தெரியாமல் ம் என்றேன். என்ன ம் இன்னுமா இந்த பழக்கம் போகல? வாயை திறந்து பேச மாட்டீங்களோ என்றவன் பார்வை அவன் கை கடிகாரத்தை பார்த்தது. சரி சரி, செமினார் ஆரம்பிச்சிடும். நான் இதே ஹோட்டல்ல செகண்ட் ஃப்ளோர்ல தங்கியிருக்கேன். ரூம் இருநூற்று பதினைஞ்சு. நீ எங்க தங்கியிருக்க? நான் இருநூற்று இருபத்து ஆறு. ஆனால் என்று இழுக்க, வெரி குட், சாயந்தரம் செமினார் முடிஞ்சதும் பேசலாம். ஓகே பாய் என்றேன். என்னுடைய ப்ராஜெக்ட் சீக்கிரமா முடிஞ்சதுனால நான் உடனே அங்கிருந்து வெளியே செல்ல முடிவெடுத்தேன். ஏதோ ஒரு நினைவில் பஸ் ஸ்டாண்ட் நோக்கி வேகமாக நடந்தேன். அப்பொழுது என்னை அவனின் குரல் தடுத்து நிறுத்தியது. காயு, சாரி காயத்ரி, பேசலாம்னு சொன்ன, என்ன ஆச்சு இப்பவே கிளம்பிட்ட? சாரி அருண், மறந்துட்டேன். சரி ஓகே, பரவாயில்ல, எங்க பாட்டி வீடு பக்கத்துல தான் இருக்கு. வரியா? லஞ்ச் செஞ்சு வச்சிருப்பாங்க, சாப்பிட்டுட்டு போகலாமே. இல்ல என்று கொஞ்சம் தயங்கினேன். இருந்தாலும் அவன் காட்டிய கரிசனம் எனக்கு பிடித்து போனது. சரி என்று அவனுடன் சென்றேன். அவன் பாட்டியும் அவனைப் போலவே மிகவும் அன்புடன் என்னை உபசரித்தாள். லஞ்ச் சாப்பிட்டு விட்டு கிளம்பிய போது, அம்மாடி, நீ அவன் கூட ஒன்னா வேலை செய்யற பொண்ணாமா? இல்ல பாட்டி, அவர் படிச்ச காலேஜ்ல தான் நானும் படிச்சேன். ஓ அப்படியா கண்ணு என்று சோகமாய் இருந்தாள். என்ன ஆச்சு பாட்டி? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பேரன். இவன்தாம்மா முப்பத்தாறு வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் செஞ்சிக்காமல் இருக்கான். நீ கொஞ்சம் எடுத்து சொல்லும்மா, கல்யாணம் ஆகலையா? என்ன சொல்றீங்க பாட்டி? ஏன் என்ன ஆச்சு? அதற்குள்ளேயே அருண் வந்துவிட, என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஹான் ஒண்ணுமில்ல, போகலாமா ஹம்பட் என்று அவனுடன் சென்றேன். உம் என்று அவனுடன் சென்றேன். சரி அப்புறம் காயத்ரி, இந்த ஊர்ல தான் இருக்கியா? ஆமா, ஆறு வருஷம் ஆச்சு. பட் நீ எப்படி இங்க? நான் இந்த ஊருக்கு வந்து நாலு மாசம்தான் ஆகுது. ஓ ஓகே. அப்புறம் என்று ஏதோ கேட்க வந்தவள் அவன் புருவத்தை உயர்த்தி என்ன என்பது போல கேட்டான். நான் குற்ற உணர்ச்சியில இருந்தேன். சரி காயத்ரி, நான் உன் வீடு வரைக்கும் வர்றேன். உன் வீட்டையும் உன்னோட ஹஸ்பண்ட் அப்புறம் குழந்தைங்கள பார்த்தா மாதிரி இருக்கும். எப்போவாவது நீ என் வீட்டுக்கோ நான் உன் வீட்டுக்கோ வர வசதியா இருக்கும் என்றான். அவள் திடுக்கிட்டு முறைத்து பார்த்தாள். என்ன? ஹேய், நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருப்போம்னு சொல்ல வந்தேன், வேற ஒண்ணும் இல்ல. ம் அப்புறம் உன்கிட்ட நான் ஒண்ணு கேட்கலாமா? ரெண்டு கூட கேட்கலாம். எதுக்காக நீங்க இன்னும் மேரேஜ் பண்ணிக்காம இருக்கீங்க? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க ஏன் கஷ்டப்படணும்? என்ன சொல்றீங்க? என்னால தானே உங்க லைஃப் ஸ்பாயில் ஆகிடுச்சு. யாரு சொன்னது? யாரு சொல்லணும்? எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். ஹே ஹே, அப்படிலாம் ஒண்ணுமில்ல. அவ்வளோ பெரிய தியாகஷீலன் ஒண்ணு நான் இல்ல. உன்கிட்ட பேசிட்டு போனதுக்கு அப்புறம் எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. அதனால அப்ராடு போயிட்டேன். சொல்ல போனா உனக்கு முன்னாடியே எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. உனக்கு தான் முன்னாடியே தெரியுமே. அப்ப ரொம்ப நாளா உடம்புக்கு முடியாமல் இருந்தான். இதனால என்னோட அத்தை பொண்ணையே கட்டிக்க முடிவு பண்ணிட்டாங்க.
அப்போ கூட உன்கிட்ட வந்து பேசணும்னு எனக்கு தோணவே இல்ல பாரு. பட் பேசி இருக்கணும் என்று அவன் பார்க்க அவளோ தலை குனிந்தாள். அதுக்கப்புறம் மணவர வரைக்கும் ஏதோ பெரியவங்களுக்காக கல்யாணம் செஞ்சுக்கணும் தான் நினைச்சேன். அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது. நான் கட்டிக்க போற எங்க அத்தை பொண்ணு கர்ப்பமா இருக்கிறது. இத கூட அவள் சொல்லவே இல்ல. அவளை காதலிச்சிவன் மூலமா தான் விஷயம் தெரிஞ்சுது. முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் இவ்ளோ தூரம் வர போயிருக்காது. அச்சோ, அப்புறம் என்னாச்சு? இப்படி கூடவா இருப்பாங்க? அவனோ லேசாக சிரித்தான். அப்புறம் ஒரு வழியா எல்லாருகிட்டையும் பேசி முடிவு பண்ண தேதியிலே அவங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சுட்டு நான் அங்கிருந்து கிளம்பிட்டேன். இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அப்பா ரொம்ப நாள் வரல. அப்பா இருந்துட்டாங்க. அம்மா என்னையும் அப்பாவையும் நினைச்சு கவலைப்பட்டே ஒரே வருஷத்துல அம்மாவும் போய் சேர்ந்துட்டாங்க. எனக்கும் இங்க இருக்கவே பிடிக்கல. அதான் போயிட்டேன். ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா இங்க வந்தேன். வந்து நாலு மாசம் ஆகுது. அப்படியே வந்த இடத்துல எதிர்பாரா விதமா உன்னை பார்த்தேன். பார்த்ததும் பேசலாம்னு தோணுச்சு. பேசிட்டேன். நான் ஒரு நிமிஷம் என்ன சொல்வதென்று தெரியாமல் தலை குனிந்து நின்றேன். ஏய், என்னாச்சு? சாரி அருண், உன் லைஃப்ல ரெண்டு பொண்ணுங்க அவங்களோட சுயநலத்திற்காக உன்னை ஏமாத்திட்டாங்க. இதனால பாதிக்கப்பட்டது என்னவோ நீதான். என்ன மன்னிச்சுடு அருண். இதுக்கு மேல ஒரு நிமிஷம் இருந்தாலும் அவள் அழுது விடுவாள். அதனை உணர்ந்த காயத்ரி, சாரி அருண், இன்னொரு நாள் பார்க்கலாமே, இப்போ கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் கிளம்புறேன் என சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமாக சென்று விடுகிறாள். என்ன ஆச்சு? தேவையில்லாததை பேசிட்டோமோ என்று குழம்பினான். வீட்டிற்கு வந்தவளுக்கு உறக்கம் வரவில்லை. அழுது அழுது அவளின் தலையணை முழுவதும் நனைந்தது. இப்படியே சில வாரங்களும் கடந்தது. ஒரு நாள் காயத்ரி தேவையான மளிகை பொருட்களை வாங்குவதற்காக பிரஷ் சூப்பர் மார்க்கெட்டிற்கு தனது வீட்டிற்கு பக்கத்தில் வசிக்கும் மீராவுடன் சென்றிருந்தாள். பொருட்களை வாங்கிய பெண் பில்லிங் செக்ஷனில் நின்று கொண்டிருந்தாள். அப்போது அருணும் அந்த கடைக்கு வந்திருந்தான். அவனை பார்த்த உடனேயே என்னாச்சு எனக்கு, நான் ஏன் இப்படி தடுமாறுறேன் என மனதில் நினைத்தவள் உடனே, அக்கா தப்பா நினைக்காதீங்க, சீக்கிரம் வீட்டுக்கு போகணும், நான் கிளம்புறேனே ப்ளீஸ். என்ன ஆச்சுடி? ஒண்ணுமில்ல அக்கா, நான் வரேன் என்று வேக வேகமாக வெளியே செல்லும்போது அருண் காயத்ரியை பார்த்தான். என்ன நினைத்தானோ திடீரென்று காயு என்று சத்தமாக கூப்பிட அனைவரும் அவனை அனைவரும் திரும்பி பார்க்க, ஹாங் மேடம், காய்கறிகளாம் எங்க இருக்கு, ஃப்ரெஷ்ஷா கிடைக்குமா என்று பேசி சமாளித்தான். இதை தூரத்தில நின்று பார்த்து கொண்டிருந்த மீரா அவனிடம் சென்று, காயத்ரியை உங்களுக்கு தெரியுமா? எந்த காயத்ரி? யார சொல்றீங்க? யாருன்னு தெரியாம தான் காயுன்னு உரிமையா கூப்பிட்டீங்களா? அதான் அவளும் உங்களை பார்த்ததுமே ஓடிட்டாளா? அது அது வந்து வெளியே போய் பேசலாமா என்று அவன் கேட்க மீராவும் சரி என்றாள். எதற்காக அவள் சென்றாள்? காத்திருப்போம்.
இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி.